வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது தானங்களில் சிறந்தது எது என்பதை பற்றிய கதையைத்தான் பார்க்கப் போகின்றோம். தானங்களில் சிறந்தது எது என்று கேட்டால் சந்தேகம் என்ன? அன்னதானம்தான் தானங்களில் சிறந்தது. கிருஷ்ண பகவான் கீதையில் எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி சாப்பிட்டுக் கொள்கின்றானோ அவனுடைய பாபத்தையும் முழுக்க அவனேதான் அனுபவித்தாக வேண்டும், வேறு எவரும் அதில் பங்கு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்கின்றார். வேதத்தில் அன்னதானம் குறித்து இப்படி வருகின்றது. அன்னத்தை துவேசிக்க கூடாது, அது விரதம். அன்னத்தை மிகுதியாக உண்டாக்க வேண்டும். அன்னத்தை வேண்டி வந்த எவரையும் தள்ளிவிடக்கூடாது. வருபவர்களுக்கு அன்னம் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றது. தமிழில் ஒரு பாடல் உண்டு, பசி வந்திட பத்தும் பறந்து போகும். அதாவது மானம், குலம், கல்வி, வலிமை, அறிவு, தானம், தவம், உயர்வு, தாளாண்மை அதாவது முயற்சி, காமம் எல்லாம் பசி வந்தவனிடத்தில் இருக்காது. இதையே மாற்றி போட்டால் பசி இல்லாவிடில் இந்த பத்து குணங்களும் மனிதனோடு இருக்கும். அதனால்தான் அன்னதானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். வள்ளலார் பசியை பிணி என்கிறார். ஒருவரின் இதய நோயை மருத்துவர் மட்டும்தான் தீர்க்கலாம். பசியை யார் வேண்டுமானாலும் தீர்த்து விடலாம். அன்னதானத்தில்தான் ஒருவரை பூரணமாக திருப்திப்படுத்த முடியும். பொருளை எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்கின்றவன் அதற்கு மேல் தந்தாலும் வேண்டாம் என்றே சொல்ல மாட்டார். சாப்பாடு போடுகிற போதுதான் ஒருவர் எவ்வளவுதான் முட்ட முட்ட சாப்பிட்டாலும் ஓர் அளவுக்கு மேல் சாப்பிட முடியாது, போதும் என்று சொல்வார்கள். சொர்க்கம் சென்ற கர்ணனுக்கு அவன் செய்த தானத்திற்கு பலனாக தங்க மாளிகை கட்டித்தரப்பட்டது. பலவிதமான வசதிகளும் செய்து தரப்பட்டிருந்தன. ஆனால் அவனுக்கு அங்கே உணவு மாத்திரம் வைக்கப்படவில்லை. இதற்கு காரணம் தெரியாமல் அவன் தவித்தபோது தேவர்கள் கர்ணனிடம், கர்ணா, நீ பூமியில் இருந்தபோது பொன்னும் மணிகளும் இன்னும் பலவிதமான தான தர்மங்களை எல்லாம் செய்தாய். ஆனால் அன்னதானத்தை மட்டும் நீ செய்யவில்லை. அதனால்தான் நீ இங்கு பசியால் துன்புறுகின்றாய் என்றார். ஏகப்பட்ட தர்மங்கள் செய்த கர்ணனே அன்னதானம் செய்யாமல் போனதால் சொர்க்கத்தில் கஷ்டப்பட்டதாக சாஸ்திரம் கூறுகின்றது. எனவே அன்னதானம் என்பது மகத்துவமானது.
மேலும் அன்னத்தை வீண் செய்யக்கூடாது. அன்னதானத்தில் சாப்பிடுபவர்கள் தங்களுக்கு தேவையான அளவு கேட்டு சாப்பிடுதல் வேண்டும். அளவுக்கு அதிகமாக கேட்டு வாங்கி அதனை இலையிலேயே வைத்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். அது மிகவும் தவறானது. அவ்வாறு மீதப்படுத்தும் அன்னம் இன்னும் பலரது பசியை போக்கும் அல்லவா? ஜெர்மனி என்கிற நாட்டில் விலை கொடுத்து வாங்கிய அன்னமானாலும் வீணாக்கினால் தண்டனையும் அபராதமும் கூட உண்டு. இங்கு எவ்வளவு உணவை நாம் வீணாக்குகின்றோம். உணவு அளிப்பது எப்படி புண்ணியமோ அப்படி உணவை வீணாக்குவதும் பாவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அன்னதானத்தின் மகிமையை பற்றி அறிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் இப்படி ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.